யாழில் தேசிய மக்கள் சக்தியினரின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கையால் மக்கள் கடும் விசனம். இந்திய மாநில முதல்வரை போன்று செயற்படும் அனுர சாடும் முன்னாள் ராஜதந்திரி. தமிழர் பகுதியில் பெண் ஒருவரின் சங்கிலி அறுத்த ராணுவ சிப்பாய் கைது. பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கிய விளையாட்டு பயிற்றுவிப்பாளர். யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. முப்பத்தைந்து வருடங்களின் பின் திறக்கப்பட்ட யாழ் பலாலி வீதி, அனுர அரசை சாடும் நாமல். தொடர்பென விரிவான செய்திகள். யாழ் மாவட்டத்திற்கு தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுக்க வருகை தந்துள்ள இலங்கை பிரதமர் இந்து ஆலயங்களில் பிரச்சாரங்களை முன்னெடுப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. தேர்தல் பிரச்சார அல்லது ஊக்குவிப்பு நடவடிக்கைகளுக்காக எந்தவொரு சமய தலத்தையோ சமய தலம் ஒன்று குறித்தான காணியொன்றையோ ஆதனம் ஒன்றையோ பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. தேர்தல் ஒன்றின் போது தேர்தல் போட்டியிடுகின்ற அரசியல் கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்கள் மற்றும் வேட்பாளர்கள் ஆகியோரினால் பின்பற்றப்பட வேண்டிய ஒழுக்க கோவையில் அவ்விடயம் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. எனினும் தேசிய மக்கள் சக்தியோ தாங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்யவில்லை, மக்கள் குறை கேட்கும் நிகழ்வையே முன்னெடுப்பதாக விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நீர்வேலி கந்தசுவாமி கோவிலில் பதாகைகள் கட்டப்பட்டுள்ளமை தொடர்பில் முறைப்பாடு செய்திருந்ததாகவும் மேலும் பலரும் முறைப்பாடு செய்திருந்ததாகவும் முன்னாள் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தலைவர் நிரோஷ் தெரிவித்துள்ளார். முறைப்பாட்டை அடுத்து பதாகைகள் மட்டுமே அகற்றப்பட்டன. வேட்பாளர்கள் கோவில் வளாகத்தில் பிரச்சாரம் செய்ய முடியாது என்றேன். தேர்தல் அதிகாரிகளும் ஆமோதித்தனர். பாதுகாப்பு தரப்புகளின் அதிகரித்த பிரசன்னத்தில் வேட்பாளர்களும் மேடையேறி தம்மை அறிமுகப்படுத்தி வாக்கு கேட்பது முன்னெடுக்கப்பட்டதாகவும் நிரோஷ் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இந்திய ஆயுத உற்பத்தி சாலை மற்றும் ஆயுத களஞ்சியம் என்பவற்றை உருவாக்குவது தொடர்பில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக அரசியல் விமர்சகரும் முன்னாள் ராஜதந்திரியுமான தயான் ஜெயதிலக்க குற்றம் சுமத்தியுள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று செயற்படுத்தப்பட்டுள்ளதாகவே இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவுடன் இலங்கை புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டதாக அரசாங்க தரப்பில் கூறிய போதிலும் இந்திய ஊடகங்கள் இதனை பாதுகாப்பு ஒப்பந்தம் என அடையாளப்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சுயாதீனமான நாடாக இருக்க வேண்டும் எனவும் இந்தியா சீனா அல்லது அமெரிக்காவின் தரப்பாக செயற்படக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் இந்தியாவின் மாநிலமாக மாற்றமடைந்துவிடக் கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
வவுனியாவில் பல பகுதிகளில் வீதியால் சென்ற பெண்களை பின்தொடர்ந்து சென்று சங்கிலி அறுத்து வந்ததாக வவுனியாவில் பணியாற்றும் ராணுவ சிப்பாயொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக நேற்று வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்தனர். வவுனியாவின் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ச்சியாக இடம்பெற்ற சங்கிலி அறுப்பு சம்பவம் தொடர்பில் வவுனியா மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மேற்கொண்ட நடவடிக்கையின் போது மோட்டார் சைக்கிளுடன் ராணுவ சிப்பாயொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கடந்த டிசம்பர் இருபதாம் திகதி ஓமந்தை பகுதியில் பெண்ணொருவரிடம் ஒரு பவுன் சங்கிலியும், கடந்த ஜனவரி மாதம் முதலாம் திகதி வேப்பங்குளம் ஆறாம் ஒழுங்கை பகுதியில் பெண்ணொருவரிடம் இரண்டு பவுன் சங்கிலியும், கடந்த மார்ச் முப்பத்தோராம் திகதி கூமாங்குளம் பகுதியில் பெண்ணொருவரிடம் ஒரு பவுன் சங்கிலியும், இம்மாதம் முதலாம் திகதி நெழுக்குளம் பகுதியில் பெண்ணொருவரிடம் ஒரு பவுன் சங்கிலியும், ராசேந்திரன் குளம் பகுதியில் பெண்ணொருவரிடம் ஒரு பவுன் சங்கிலியும் அறுத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த நபர் கடமை இல்லாத நேரங்களில் சங்கிலி அறுப்பு சம்பவங்களுக்கு பயன்படுத்தியதாக அவரது சொந்த மோட்டார் சைக்கிளும் மீட்கப்பட்டுள்ளதுடன் அறுக்கப்பட்ட சங்கிலிகளும் அடைவு வைத்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் வவுனியா ஈரப்பெரியகுளம் ராணுவ முகாமில் பணியாற்றும் மிகுந்தலையை சேர்ந்த முப்பது வயதுடைய ராணுவ வீரரே கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சியில் விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் ஒருவர் பதினாறு சிறுவர்களை பாலியல் சீண்டல்களுக்கு உள்ளாக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாடசாலை ஒன்றின் சிற்றூழியராக பணியாற்றும் குறித்த நபர் விளையாட்டு பயிற்றுவிப்பாளராகவும் செயற்பட்டு வந்துள்ளார். இவரிடம் குறித்த விளையாட்டு பயிற்சிக்காக சென்ற சிறுவர்களில் பதினாறு பேரையே அவர் தவறான நடத்தைக்கு உட்படுத்தியுள்ளார். சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் பத்து தொடக்கம் பதிமூன்று வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இவர்கள் சிலரின் நடத்தைகளில் மாற்றம் மற்றும் கல்வியில் திடீர் பின்னடைவு என்பவற்றின் அடிப்படையில் கவனம் செலுத்திய போது ஆரம்பத்தில் இரண்டு சிறுவர்கள் மூலமே விடயம் வெளிச்சத்திற்கு வந்தது. இந்நிலையில் விசாரணைகளை மேற்கொண்ட போது குறித்த பயிற்றுவிப்பாளரால் பதினாறு சிறுவர்கள் இவ்வாறு துஷ்பிரயோகத்திற்குள்ளான அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்துள்ளன. இதனையடுத்து பாடசாலை நிர்வாகம் மற்றும் சிறுவர் நன்னடத்தை அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு போலீசாரின் கவனத்திற்கு விடயம் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திற்கு பெற்றோர் மற்றும் பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்களுடன் அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. வாக்குமூலத்தின் அடிப்படையில் தொடர் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் சந்தேக நபரை இதுவரை கைது செய்யாத போலீசார் பாதிக்கப்பட்ட சிறுவர்களை குற்றவாளிகள் போல் நடத்துவதாக பெற்றோர் கவலை தெரிவித்துள்ளனர். முன்னதாக சம்பவம் தொடர்பில் கடந்த புதன்கிழமை பாடசாலைக்கு சென்ற போலீசார் சிறுவர்களை மாலை நான்கு மணி வரை அறையொன்றில் அடைத்து வைத்துள்ளதோடு அவர்களை போலீஸ் வாகனத்தில் போலீஸ் நிலையம் ஏற்றி செல்ல முற்பட்டுள்ளனர் என பெற்றோர் குறிப்பிட்டுள்ளதோடு போலீசாருடன் அங்கு முரண்பாடும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தங்கள் பிள்ளைகள் குற்றவாளிகள் அல்ல, அவர்கள் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள், எனவே அவர்களின் உளவியலை புரிந்து கொண்டு போலீசார் நடந்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியதோடு விசாரணைகளுக்காக பிள்ளைகளை தாம் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வருவதாகவும் பெற்றோர்கள் தெரிவித்ததை அடுத்து அங்கிருந்து போலீசார் விலகி சென்றுள்ளனர். சிறுவர்களின் உளவியலை பாதிக்கும் வகையில் பெற்றோரை இந்த பிரச்சினையில் தாமாக விலக்கிக் கொள்ளும் விதமாக போலீசாரின் நடவடிக்கைகள் அமைந்துள்ளதென்றும் பெற்றோர் கவலை வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணா மல்லாகம் நீதிமன்ற ஆணையின்படி மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதன்படி எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரை இவரது விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. இவரை பிணை எடுப்பதற்கு கடுமையாக முயன்ற சட்டத்தரணியின் வாதம் நீதிமன்றத்தால் புறம் தள்ளப்பட்டு கிருஷ்ணாவை மீண்டும் விளக்கமறியலில் வைத்துள்ளது. மாணவியொருவரை அவரது விருப்பமின்றி காணொலி எடுத்து வெளியிட்ட சம்பவம் தொடர்பில் யூடியூபர் கிருஷ்ணா கைதாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் பலாலி வீதி திறக்கப்பட்டமை தேர்தலுக்கு முன்பு வாக்குகளை பெறுவதற்கான மற்றுமொரு நடவடிக்கை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடக்கு மக்களின் உணர்ச்சிகளுடன் மோசமான அரசியலில் விளையாடுவதை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிறுத்த வேண்டும். கடும் கட்டுப்பாடுகளுடன் யாழ்ப்பாணத்தில் பலாலி சாலையை திறக்க அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை உண்மையிலேயே கவலையளிக்கிறது. பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக சாலைகள் மூடப்பட்டிருந்தாலும் எந்தவொரு பாதுகாப்பு சரிபார்ப்பையும் பெறாமல் அரசாங்கம் அதை மீண்டும் திறந்துள்ளதென்பது தெளிவாக தெரிகிறது. அதனால்தான் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. மேலோட்டமான விடயங்களை செய்வதன் மூலம் மக்களை தவறாக வழிநடத்த வேண்டாம் என்றும் வாக்குகளை வெல்வதை மட்டுமே நினைத்து நாட்டின் பாதுகாப்பை முதன்மைப்படுத்த வேண்டும் என்றும் நான் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்தார். சாலைகள் திறக்கப்பட வேண்டுமானால் அது முழுமையான பாதுகாப்பு சரிபார்ப்புகளுக்கு பிறகு செய்யப்பட வேண்டும். மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பை மனதிற்கொண்டு அனைத்து தடைகளும் இல்லாமல் திறக்கப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.